பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. ஏதோ ஒரு காரியத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவைதானே? உங்களை பாதிக்கிற ஒரு விஷயம், ஒரு அற்புதம் நடந்தாதாங்க நான் இதிலிருந்து வெளியே வர முடியும். ஒரு அற்புதம் நடந்தாதான் நான் வாழ்ந்திருக்க முடியும். ஒரு அற்புதம் நடந்தாதான் எங்கள் வீட்டுக்குள்ளே மாற்றத்தை பார்க்க முடியும். ஒரு அற்புதம் நடந்தாதான் இனிமேல் வாழ்க்கை, இனிமே இல்லாத அவ்வளவுதான் என்கிற சூழ்நிலையில் இருக்கிறீங்கல்ல, இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. யாரோ உங்களுக்கு சொன்னாங்கல்ல, உங்களுடைய நண்பர்களோ உறவினர்களோ பக்கத்து வீட்டுக்காரரோ, நீங்கள் ஏன் இப்படி கஷ்டப்படுறீங்க, இப்படி ஏன் வியாதி, வேதனை, நஷ்டம், இழப்பு, குழந்தை இல்லை, ஒரு வேதனைப்படுறீங்க. இயேசு கிறிஸ்து உங்களை ரொம்ப நேசிக்கிறார், உங்கள் மேலே ரொம்ப அன்பு வைத்திருக்கிறார். பாதிக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அவர் அற்புதம் செய்ய விரும்புகிறார். அதனால தான் யார் மூலமோ இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லி ஆண்டவர் பார்க்க வைத்திருக்கிறார். கட்டாயம் இன்றைக்கு இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அற்புதம் செய்வார். வேத புஸ்தகத்தில் பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று சொல்லி இயேசுவை பார்க்க ஒரு மனிதன் வாஞ்சித்தான் என்பது எழுதப்பட்டிருக்கிறது. அவன் ஒரு பெரிய பணக்காரன், செல்வந்தன், நிறைய பணம்லாம் இருந்துச்சு, பெரிய பதவி இருந்தது, நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. இயேசுவை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருந்தான். மற்றவங்கெல்லாம் சொல்கிறாங்களா, சாட்சி இப்போ கேட்டிங்களா, அது மாதிரி இது மாதிரிலாம் நடக்குமா, இதெல்லாம் உண்மைதானா, இந்த இயேசுன்றவர் இப்படியெல்லாம் செய்வாரா என்று சொல்லி அவனுக்குள்ளேயும் கேள்வி இருந்தது. இந்த இயேசு எப்படிப்பட்டவர், நானே அவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு வாஞ்சை கொண்டிருந்தான். இயேசு அவனுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவன் குடும்பத்தில் ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்தார் என்பது பைபிளில் எழுதப்பட்ட ஒரு சம்பவம். இந்த இயேசு எப்படிப்பட்டவர் தொடர்ச்சியாக நம்ம தியானித்து கொண்டே வருகிறோம். அவர் அன்பானவர், மனதுருக்கம் உள்ளவர், வல்லமை உள்ளவர், சகல அதிகாரம் பெற்றவர், சமாதான பிரபு, அவர் ஆறுதலின் தேவன். இப்படி நிறைய காரியத்தை தியானித்து கொண்டே வருகிறோம்ல. இயேசுவை பற்றி நீங்க தியானிக்க தியானிக்க வருட கணக்காக தியானிக்கலாம். அவ்வளவு இனிமையானவர், அவ்வளவு அற்புதமானவர். இன்றைக்கும் இந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்பதிலிருந்து ஒரு காரியத்தை நம்ம தியானித்து ஜெபிக்க போகிறோம். கொஞ்ச நேரம் தான் நான் வசனத்திலிருந்து உங்களுக்கு சொல்லுகிறேன். என் சொந்த கருத்தெல்லாம் கிடையாது, எனக்கு தத்துவெல்லாம் பேச தெரியாது. இந்த தத்துவம் அந்த தத்துவம் அது அதெல்லாம் தெரியாது. வேத வசனம் இது வந்து கர்த்தருடைய வார்த்தை, இதிலிருந்து உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த கர்த்தருடைய வசனம் தேவனுடைய வார்த்தை தான் அற்புதங்களை கொண்டு வரும். மனிதன் அழகாய் பேசி மக்களை ஏமாற்றலாம், வஞ்சிக்கலாம், மனுஷங்கிட்ட இருந்து பணத்தை ஏமாற்றி பறிக்கலாம். அது மனுஷன் செய்கிற காரியம். ஆனால் நான் பிரசங்கம் பண்ணுவது என்னுடைய தத்துவம் அல்ல, வேத வசனம். இந்த வசனத்திலிருந்து உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுகிறேன், அவ்வளவுதான்.
ஒரு இந்த வசனம் என்ன சொல்லுது? இயேசு எப்படிப்பட்டவர்? மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தெட்டாம் வசனத்துல இயேசு ஒரு வார்த்தை சொல்லுகிறார். இந்த உலகத்தில் யாருமே சொல்லியிராத வார்த்தை, யாருமே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை, இதுவரை யாருமே சொல்லியிராத ஒரு வார்த்தை, இனிமேல யாருமே சொல்ல முடியாத ஒரு வார்த்தை இயேசு சொன்னார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு மக்களை பார்த்து ஒரு அழைப்பு கொடுக்கிறார். மக்களை பார்க்கிறார், வருத்தத்தில் இருக்கிறாங்க. பாவத்தினாலே வருத்தம், வியாதியினாலே வருத்தம், பிசாசினாலே வருத்தம், நிம்மதியிட்ட சூழ்நிலை. அப்படி இந்த மக்களை பார்த்த உடனே இயேசு சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் யாராயிருந்தாலும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு சொன்னார். இப்படி வேற யாராவது சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? மனிதெல்லாம் சொல்லி மனிதனுடைய வார்த்தையினால நீங்க பாரெல்லாம் நீங்க விடுதலை பெற முடியாது. நம்மை உண்டாக்கின கடவுள் தான் இந்த வார்த்தை சொல்ல முடியும். இயேசு நம்மை சிருஷ்டித்த தேவனாய் இருக்கிறபடியால் இந்த வார்த்தையை சொல்லுகிறார். இளைப்பாறுதல் தருகிற தேவன், நம்முடைய பாரத்தை மாற்றி இளைப்பாறுதல் தருகிற ஒரு ஆண்டவர் தான் இயேசு கிறிஸ்து. அதாவது வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு வருத்தம் உடைய உள்ளத்தில் இருக்கிறது, உன்னுடைய உள்ளத்தை பாரப்படுத்துகிற ஒரு துக்கம், அது வியாதியினால் உண்டானதாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையினால் <clears throat> உண்டானதாக இருக்கலாம், குழந்தை இல்லையே என்கிற குறைவினால் உண்டானதாக இருக்கலாம், கடன் பிரச்சனையினால் உண்டானதாக இருக்கலாம். ஏதோ ஒரு பாரமான காரியம் உன்னுடைய உள்ளத்தை அழுத்துகிறது. அந்த வருத்தம் என்பது பாரம். அப்படியே ஒரு தலையில ஒரு பாரம் வச்சா தாங்க முடியாத பெரிய பாரத்தை வச்சா எப்படி இருக்கும்? இந்த கழுத்து வலிக்கும், உடம்பெல்லாம் வலிக்கும்ல. அதே மாதிரி மனதுக்குள்ளே உண்டாகிற ஒரு பாரம், அது மனதை பாதிக்கிற ஒரு பாரமான ஒரு காரியம், அது மனதை பாதித்து துக்கப்படுத்துகிற ஒரு காரியம். அதனால இளைப்பாறுதலே இல்லை. அதுக்கு என்ன அர்த்தம்? நிம்மதி எனக்கு இல்லை, ஒரு நிம்மதியா சாப்பிட முடியல, நிம்மதியா தூங்க முடியல, நிம்மதியா வீட்டுக்குள்ள இருக்க முடியல, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை. அப்படிதான் நிறைய பேர் கஷ்டப்படுகிறார்கள். இயேசு சொல்லுகிறார், என் மகனே மகளே, நீ நிம்மதி இல்லாம ஒரு பாரத்தை உள்ளத்துல சுமந்து கொண்டு துக்கத்தோடு இருக்கிற. அந்த தாயார் சொன்னாங்கல்ல, நான் என் தலையணையை கண்ணீரினால் நனைத்து கொண்டிருந்தேன், ராத்திரி எல்லாம் கண்ணீர். உன்னுடைய கணவர் குடிகாரனா இருக்கிறதுனால, பிள்ளைகள் தப்பா நடக்கிறதுனால, ஒன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க, உள்ளம் பாதிக்கப்பட்டு தனிமையில உட்கார்ந்து அழுவது பாரம். அது நினைச்சாலே பாரமா இருக்குதுன்னு சொல்லுவாங்க.
உள்ளத்துக்குள்ளே ஒரு பாரம், இது வந்து நம்முடைய இருதயத்தை அழுத்துகிற ஒரு பாரம். சொல்ல சொல்லுவாங்கல்ல, நான் ஜெபிக்கும் போது அந்த பாரம் அப்படியே விலகி போயிட்டுன்னு, அப்போ அது வரைக்கும் அந்த பாரம் அழுத்தி கொண்டு இருந்தது. இந்த மாதிரி ஒரு வருத்தம் என்கிற பாரம் உள்ளத்தை அழுத்தி கொண்டிருக்கிறது. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், சங்கீதம் ஐம்பத்தைந்து இருபத்தி ரெண்டுல, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. ஆண்டவர் என்னைக்கு சொல்றார், என் மகனே மகளே, என் மேல உன் பாரத்தை வைத்து விடு. நீயே சுமந்து கொண்டிருக்கிற, நீயே வருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற, உன் பாரத்தை என்னிடத்தில் கொண்டு வா, உன் வருத்தத்தை என்னிடத்தில் கொண்டு வா என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். அப்ப மனிதனுடைய உள்ளத்தை பாரப்படுத்துகிற காரியங்கள் என்ன? அந்த இயேசு கிறிஸ்துவிடத்தில் வரும்போது எப்படி அந்த பாரம் நீங்குகிறது? இன்றைக்கு உங்க வாழ்க்கையில அந்த பாரம் மாறணும். உங்களுடைய உள்ளத்தை அழித்து கொண்டிருக்கிற அந்த பாரம், அந்த வேதனை, வருத்தம் நீங்கணும். அதுக்கு தான் உங்களோட இயேசு பேசி கொண்டிருக்கிறார். மனிதனுடைய உள்ளத்திலே பாரத்தை கொண்டு வருகிற சில காரியங்கள் இருக்கிறது. வேத வசனத்திலிருந்து அதை உங்களுக்கு சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். உங்களை குறித்து ஆண்டவர் பேசுகிறார், யாருக்கும் அல்ல இந்த வசனம். இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை உங்களை குறித்து. அருமையான மகனே மகளே, உங்களை குறித்து. வாலிப தம்பி வாலிப மகளே, உன்னை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். உன் உள்ளத்துல வெளியே சொல்ல முடியாத பாரம் ஒன்று இருக்குது இல்லை, அப்பா அம்மா கிட்ட சொல்ல முடியல, யாருக்கிட்ட சொல்ல முடியல, தனிமையா வருத்தப்படுகிற, தனிமையாய் அழுகிறல்ல, உன்னை குறித்து தான் ஆண்டவர் பேசுகிறார். அதனால இப்போ பாரம் மனிதனை தாக்குகிறது. ஒரு மூன்று வசனத்தை தான் வாசிக்க போற. முதலாவது முப்பத்தி எட்டாம் சங்கீதம், வேத புஸ்தகத்துல முப்பத்தி எட்டாம் சங்கீதம் நான்காம் வசனத்துல ஒரு மனிதன், ஒரு தேவ மனிதன் தன் வாழ்க்கையில நடந்த ஒரு காரியத்தை அவர் சொல்லுகிறார் பாருங்க. என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிற்று, அவைகள் பாரச் சுமையை போல என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று. ஒரு மனிதனுடைய கதறுதல் பாருங்க. இந்த மனிதன் சாதாரண ஆள் அல்ல, ஒரு தேசத்தை ஆளுகை செய்த ராஜாவாக இருக்கிறவர். அவர் சொல்லுகிறார், என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிவிட்டது, அவைகள் பாரச் சுமையை போல என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று. பாவம் என் உள்ளத்தை பாதித்து தாங்கக்கூடாத ஒரு பாரமாக என்னை அழுத்துகிறது. அக்கிரமங்கள், என்னுடைய மீறுதல்கள், என்னுடைய பாவங்கள். ஒரு மனிதனுடைய உள்ளத்தை பாதிக்கிற முக்கியமான ஒரு காரியத்திலே ஒன்று பாவம். அது அவனுடைய உள்ளத்தை பாதித்து பாரமாய் அழுத்தி கொண்டே இருக்கும். நிறைய பேர் அதை பற்றி சிந்திப்பதே இல்லை. பாவம்னா சாதாரணமாக எடுத்துக்கொள்ளுகிறோம். அதனால அதானும் பக்தியை சாமி கும்பிடுறோம், பரிகாரம் எல்லாம் பண்றோமே, மாறிட்டா, பாரம் போயிட்டா, நிம்மதி இருக்குதா?
இல்லை. அந்த நேரம் எல்லாரோட சேர்ந்து சில கொண்டாட்டம் பண்ணும்போது அது இதை மறைக்கிறதுக்கு தான் வெளியில கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பதை போல அநேகர் பேசுவாங்க. நீங்கள் தனியாக இரவிலே படுக்க போகும்போது உங்கள் உள்ளத்தை யோசித்து பாருங்க, நிம்மதி இருக்குதா, சமாதானம் இருக்குதா? வெளியில எல்லாரோட நீங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறீங்க, அவ்வளவுதான். உங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற பாரத்தை மறைக்கிறதற்கு வெளியே கொண்டாட்டங்கள், சந்தோஷங்கள், ஜாலியாக பேசுறீங்க, எல்லாமே இருக்கிறீங்க. ஆனால் தனியாக உங்களுடைய படுக்கைக்கு போகும்போது, நீங்கள் தனிமையாக இருக்கும்போது உங்களுடைய உள்ளத்தில் நிம்மதி இருக்குதா, சமாதானம் இருக்குதா? அங்கே தான் நீங்கள் உணர முடியும் உங்களுடைய உள்ளத்தில் சந்தோஷம் இருக்குதா, பாரம் இருக்குதான்னு சொல்லி. இதை மறைக்கிறதற்கு தான் நிறைய பேர் வெளியில சந்தோஷமா இருப்பதை போல பல கேளிக்கைகளில் ஈடுபடுகிறாங்க, குடிக்கிறாங்க, வெறிக்கிறாங்க, ஜாலியா இருக்குன்னு சொல்றாங்க, உலக சிற்றின்பத்தை அனுபவிக்கிறாங்க. சிலர் பக்தியில அங்க போறேன் இங்க போறேன் இதை செய்யறேன்னு சொல்லி தேடி தேடி பார்க்கறாங்க. ஆனா இரவு படுக்கையில நீங்க தனியா போகும்போது நிம்மதியா இருக்க முடியுதான்னு யோசித்து பாருங்க. அங்கதான் அந்த பாரத்தை நீங்கள் உணர முடியும். அங்கதான் உங்களுடைய மனசாட்சி உங்களோட பேசக்கூடிய நேரமாக இருக்கும். அதனால இதை நம்ம அறிந்து கொள்ளணும். ஒரு உண்மை சம்பவத்தை நான் சொல்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிற சில வருஷத்துக்கு முன்னால், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது என்று நினைக்கிறேன், நான் சென்னையில் இருந்த சமயம், ஸ்கூலில் படித்து கொண்டிருந்த சமயம், செய்தித்தாளிலே ஒரு செய்தி வரும். என்ன செய்தின்னா, விஷ ஊசி வழக்கு என்ற ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தது. அது ரொம்ப பிரபலமான ஒரு வழக்கு. அந்த காலம் எங்கும் பேசப்பட்ட விஷ ஊசி வழக்கு அதுக்கு பேர். அதனால் என்ன நடக்குதுன்னு ஒவ்வொரு நாளும் அதனுடைய ஸ்டோரி எல்லாம் அந்த நீதிமன்றத்தில் சாட்சிகளை விசாரித்து பத்திரிகையில் வந்து கொண்டே இருக்கும். அந்த நாட்கள் அவளோடு அதை வாசிப்பது உண்டு. அது என்ன சம்பவம் என்று சொன்னால், சென்னையில் இருக்கிற ஒரு நாலு ஐந்து பேர் சேர்ந்து இந்த சென்னை பட்டணத்துக்கு பிஸ்னஸ் செய்ய வர்றாங்கல்ல, லட்சக்கணக்கான பணத்தோட வியாபாரிகள் பல மாவட்டத்திலேருந்து வருவாங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கோயம்புத்தூர், தருமபுரி, பல இடத்துல இருந்து சென்னை தானே முக்கியமான ஸ்தலம். அந்த நாட்களில் வருவாங்க. அந்த பணத்தை கொள்ளையடிக்கணும், நம்ம சீக்கிரமாக பணக்காரன் ஆகணுன்ற ஒரு ஆசையினால் ஒரு பிளான் பண்ணி அதில் வந்து ஒரு இந்த மருந்தகம் வைத்திருக்கிற, மெடிக்கல் ஷாப் வைத்திருக்கிற நபரும் சம்மந்தப்பட்டவர். எனக்கு இப்பவும் ஞாபகத்தில் இருக்கிறது அது. அவங்க என்ன பிளான் பண்ணுவாங்கன்னா, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் மாதிரி ட்ரெஸ் பண்ணி கொள்வாங்க. இந்த வியாபாரிகள் வந்து லாட்ஜில் தங்குவாங்க, எக்மோரில், பவுண்ட் ரோட் பக்கம் அங்கெல்லாம் ஹோட்டலில் தங்குவாங்கல்ல. இவங்க முன்கூட்டி எல்லாம் அறிந்து கொண்டு கரெக்டாக ஒரு ஆஃபீஸர்ஸ் மாதிரி ரூமுக்குள்ளே போவாங்க.
நாங்கள் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்ஸ் வந்திருக்கிறோம், இந்த பணம் உங்கள் கையில் எப்படி வந்தது, இதுக்கு என்ன அக்கௌண்ட்டுன்னா அது அவங்க அக்கௌண்ட்டு வச்சுருப்பாங்க. திருநெல்வேலியில், கோயம்புத்தூரில், அவங்க சொந்த ஊரில் எல்லா அக்கௌண்ட்டு புக்கை தூக்கிட்டா வருவாங்க. அவங்க சொல்லுவாங்க, இருக்குன்னா அதெல்லாம் நம்ப முடியாது, உங்களை ஆஃபீஸில் கொண்டு போய் விசாரிக்கணும், இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸுக்கு வாங்க, பணத்தை வேணால் எடுத்துக்கொள்ளுங்கன்னு பெட்டியில் வச்சு எடுத்து காரில் பயமுறுத்தி காரில் ஏற்றி கொண்டு போவாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் ஆட்கள் உட்கார்ந்து கொள்வோம். கார்லேயே மிரட்டுவாங்க. உண்மையை சொல்லிட்டா நாங்கள் ஒரு சின்ன ஃபைனோடு விட்டுருவோம், இல்லாட்டா அவ்வளோதான் மிரட்டுவாங்க. அவர் உண்மையை தான் சொல்லுவார், இது நான் சம்பாதித்த பணம், எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் இருக்கிறது, கொள்முதல் பண்ண வந்திருக்கிறேன்னு சொன்னாலும் எங்களால் நம்ப முடியாது. உங்ககிட்ட இந்த உண்மையை வர வைப்பதற்கு நாங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் கொடுக்க போகிறோம், இந்த மருந்து மூலமாக நீங்கள் உண்மையை பேசிடுவீங்கன்னு சொல்லி அவருடைய சரீரத்தில் இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. அது வந்து பாய்சன், விஷம். அந்த காருக்குள்ளேயே அவர் மரித்து விடுவார். அந்த பணத்தை எடுத்துக்கொள்வாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சென்னையை தாண்டி அங்கே உள்ள ஆந்திர பார்டர் தாண்டி அந்த ஆந்திர பார்டருக்கெல்லாம் உள்ளே கொண்டு போய் அந்த சரீரத்தில் பெட்ரோலை ஊற்றி தீ கொளுத்தி எரிச்சிருவாங்க. அடையாளம் தெரியாத மாதிரி பண்ணிடுவாங்க. அப்போ அந்த பணத்தை எடுத்துக்கொள்ள. இதை மாதிரி பல பேர் கொல்லப்பட்டாங்க, ஒன்று ரெண்டு பேர் அல்ல. அங்கே பணம் இங்கே பணம்னு சொல்லுவாங்க. என்ன அது ஆந்திரா, இது தமிழ்நாடு, பல குழப்பங்கள். ஆனால் போலீஸ் வந்து தமிழ்நாட்டிலேருந்து தான் போயிருக்குன்ன உடனே போலீஸ் அலர்ட் பண்ணப்பட்டது. நிறைய பிரயாசப்பட்டால் கண்டுபிடிக்க முடியலை. லட்சக்கணக்காக கொள்ளை அடிச்சுட்டாங்க. இந்த நான்கு ஐந்து பேர் பெரிய பணக்காரன் ஆயிட்டாங்க. சொந்த வீடு வாங்கிட்டாங்க, கார் வாங்கிட்டாங்க, வசதி ஆயிட்டாங்க, சம்பரமமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவ்வளோதான். சில நாட்கள் அந்த கொலை நடந்தது, அப்புறம் அமைதியாகி விட்டது. அப்புறம் ஒன்றுமே இல்லை, அதுக்கு போதுமானவளை சம்பாதிச்சுட்டாங்க. போலீஸால் எந்த என்ன நடந்தது யார் என்று கண்டுபிடிக்கவே முடியவில்லை. ஆனால் சில மாதங்கள் கழித்து திடீரென்று ஒரு நாள் ஒரு மனிதன் வந்து சரணடைந்தான். ஒரு மனிதன் சரணடைந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இந்த கொலைகளுக்கெல்லாம் முக்கியமான காரணம் நான் தான் என்று அவனாகவே வந்து சரணடைந்து சம்பந்தப்பட்ட எல்லாரும் கைது செய்யப்பட்டாங்க. எங்கெங்கே கொலை நடந்தது எல்லாத்தையும் அவன் சொல்லிவிட்டான். நீதிமன்றத்திலே வழக்கு வந்தது. அதனால தான் அதுக்கு பெயர் விஷ ஊசி வழக்கு என்பதாக. அப்போ அந்த நீ கடைசியாக நீதிபதி அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்டார். அதுதான் இன்னைக்கு எனக்கு மறக்க முடியாதது. செய்தித்தாளில் அதெல்லாம் வந்திருந்தது. நீதிபதி கேட்டார், நீங்கள் தான் கொலையாளி என்று போலீஸ் உங்களை சந்தேகப்படவும் இல்லை, யாருன்னே கண்டுபிடிக்க முடியலை. நீங்கள் அந்த கொலையெல்லாம் முடித்து சில மாதங்கள் கடந்து விட்டது, அமைதியாக உங்கள் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தீங்க. இப்போ உங்கள் மேலே சந்தேகப்படவும் இல்லை, போலீஸ் உங்கள் பக்கமாக வரவும் இல்லை.
பிறகு எப்படி நீங்களாக வந்து சரண் அடைந்தீர்கள் என்று ஒரு கேள்வி கேட்டார். அதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த மனிதன், அவன் தான் கீ பர்சன், முக்கியமான ஆள். அவன் சொன்னான், நான் வந்து கொள்ளையடித்த லட்சக்கணக்கான பணம் வந்தது, நான் புதுசாக ஒரு வீடு வாங்கிட்டேன், கார் வாங்கிட்டேன், நல்ல சம்பரமான வாழ்க்கை. அதை நானா தினசரி நான் இரவு நேரம் என் படுக்கைக்கு போகும்போது நான் கொலை செய்த மக்களுடைய உருவங்களின் கண்முன்னால் வந்து நிற்கும். என் மனசாட்சி என்னை வாதிக்கும். நான் செய்த பாவம் அப்படியே என்னை அழுத்த ஆரம்பித்தது, பாரமாய் அழுத்த ஆரம்பித்தது. சமாதானம் போய்விட்டது, நிம்மதி போய்விட்டது. பகல ஒன்றும் தெரியாது, ஃப்ரெண்ட்ஸோடு இருப்பேன், நண்பர்களோடு இருப்பேன், போவேன் வருவேன். இரவு நான் தனிமையாய் படுக்க போகும்போது என் மனசாட்சியில் அந்த பாவம் பாரமாய் வந்து என்னை அழுத்தம். சிலர் காருக்குள்ளேயே நாங்கள் கொலை செய்ய போவதை அறிந்து கொண்டு கத்துவாங்க. எனக்கு மனைவி இருக்காங்க, பிள்ளைகள் இருக்காங்க, பணத்தை வேணா எடுத்துக்கொள்ளுங்க, என்னை விட்டு விடுங்கன்னு சொல்லுவாங்க. இவனை விட்டு விட்டால் போலீஸுக்கு அகப்பட்டு கொள்வோம் என்று நாங்கள் கொடூரமாய் கொலை செய்கிறோம். அந்த அந்த முகமெல்லாம் கண் முன்னால் வந்து நிற்கும். அதனால தூங்க முடியாது. நான் என்ன இந்த பாவத்துக்கு ஒரு பரிகாரம் செய்யணும்னு சொல்லி அதற்கான ஆட்களை எல்லாம் பார்த்து பேசின போது பாவத்துக்கு பரிகாரம் என்னென்ன செய்யணும்னு சொன்னாங்க. எத்தனையோ புண்ணிய ஸ்தலங்களுக்கு போனேன், லட்சக்கணக்காக பணம் பல செலவு செய்து பாவ பரிகாரம் செய்தேன். ஆனாலும் என்னுடைய உள்ளத்துல சமாதான நிம்மதி வரலை. அந்த பாவத்தின் பாரம் என்னை அழுத்த ஆரம்பித்தது. தான தர்மம் பண்ணா இந்த பாவெல்லாம் போயிருன்னு சொன்னாங்க. நிறைய தான தர்மங்களை செய்தேன், ஆனாலும் போகவில்லை, நிம்மதியே இல்லை. குடிச்சு பார்த்தேன், போதையில தூங்க போனேன், என் வாழ்க்கையில நிம்மதியை நான் இழந்துட்டேன். என் மனசாட்சி என்னை வாதிக்க ஆரம்பித்தது. அந்த பாவங்கள் என்னை பாரமாய் தொடர்ந்து வர ஆரம்பித்தது. இப்படி ஒரு தினம் தினம் ஒரு நரக வாழ்க்கை வாழ்வதை விட பாவத்தை நம்ம ஒத்துக்கொள்வதுதான் நல்லது என்று சொல்லிதான் என் மனசாட்சியில் அந்த பாவத்தின் பாரம் அழுத்தினதுனால நான் வந்து போலீஸில் சரணடைந்தேன் என்பதாய் சொன்னான். இதைத்தான் வேதம் சொல்லுகிறது. தன் பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடையவே மாட்டான், நிம்மதியாய் இருக்கவே முடியாது. அந்த பாவம் பாரமாய் அவனை அழுத்தி கொண்டே இருக்கும். ஆகவேதான் இதே பக்தன் சொல்லுகிறார் சங்கீதம் ஐம்பத்தொன்று மூன்றில, என் பாவங்கள் எப்போதும் என் கண்களுக்கு முன்பாய் நிற்கிறது, என் அக்கிரமங்கள் கண்களுக்கு முன்பாய் வந்து நிற்கிறது. லஞ்சம் வாங்குகிற ஒரு மனிதனால நிம்மதியாய் வாழவே முடியாது. அநியாய சம்பாத்தியம் பண்ணுகிற மனிதனால் நிம்மதியாய் இருக்கவே முடியாது. அடுத்தவருடைய சொத்தை அபகரித்து கொள்ளுகிறவனால் நிம்மதியாய் இருக்க முடியாது. அதுதான் பாவம் என்பதல்ல. மதுபானம் குடிப்பது, வேசித்தனம் பண்ணுவது, நம்ம வந்து மற்றவர்களுக்கு துரோகம் செய்வது, அந்த பாவங்கள், பெருமை, பொறாமை, எரிச்சல், கோபம், இந்த பாவங்கள் எல்லாம் மற்றவர்களை பாதிக்கும்படி செய்கிற பாவமெல்லாம் கண்முன்னால வந்து நிற்கும். இருதயத்தில் ஒரு பாரமாய் அழுத்தம் பாருங்க. அந்த பாவத்தை மூட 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 நிம்மதியே இருக்காது. ஆகவேதான் மனிதன் இன்னைக்கு பக்தியா தெய்வத்தை தேடி ஓடுகிறான், அலைகிறான். அங்க போனா பாவம் மன்னிக்கப்படுமா, இங்க போனா பாவம் மன்னிக்கப்படுமா, இத்தனை மணி நேரம் கீவில் நின்றுட்டா பாவம் மன்னிக்கப்படுமா, மறுபடியும் அடுத்த மாசம் அதே மாதிரி வரும், அடுத்த வருஷம் வரும், பாவம் மன்னிக்கப்பட்டுட்டா பாரம் போயிட்டானா, இல்லை இன்னும் தேடி கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவான். காரணம், பாவத்தை மன்னிக்கிற, அதிலிருந்து விடுதலை கொடுக்கிற ஒரு ஆண்டவர், பாவத்திற்கு பரிகாரி இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அவரிடத்துல ஒரு மனிதன் வரும்போது அந்த பாவத்தின் பாரம் நீங்கி ஒரு விடுதலை உண்டாகும். வேதத்திலே பாவ விபச்சார பெண் பாவத்தின் நிமித்தம் பாரம் அடைந்து துக்கம் அடைந்து லூக்கா ஏழாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். இயேசுவினிடத்தில் வந்து கண்ணீர் விட்டு அழுதாள். தன் பாவத்துக்காக மனம் கசந்து அழுத பொழுது இயேசு அவருடைய பாவத்தை மன்னித்து சமாதானத்தை அருளினார். என்றால் அவர்தான் பாவத்திற்கு பரிகாரி. அவரால் தான் அந்த பாவத்தின் பாரத்தை மாற்ற முடியும். சில அநேக ஆண்டுகளுக்கு முன்னால எனக்கு ஒரு கடிதம் வந்தது. கோயம்புத்தூர் சிறைச்சாலையிலிருந்து, கோயம்புத்தூர் ஜெயிலிருந்து ஒரு கடிதம். அது சிறைச்சாலை அதிகாரிகள் அது வந்து பார்த்து வாசித்து சீல் குத்தி தான் அந்த கடிதத்தை அனுப்புவாங்க. அதே மாதிரி அதிகாரிகளுடைய அனுமதியோடு தான் அந்த கடிதம் வந்தது. அதில் ஒரு வாலிப தம்பி, நான் வந்து அவன் வந்து எழுதியிருந்தான், நான் ஒரு கொலை குற்றவாளியாக இந்த கோயம்புத்தூர் ஜெயிலிலே நான் வந்து இப்போ அடைக்கப்பட்டிருக்கிறேன் விசாரணை கைதியாக. எனக்கு இயேசுவை பற்றி முதல்ல தெரியாது. இந்த ஜெயிலில் தான் இயேசுவை பற்றி எனக்கு சொன்னாங்க. நான் இப்போ ரட்சிக்கப்பட்டவனாக இருக்கிறேன், ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவன் அப்படின்னு எழுதியிருந்தார். அப்போ உங்களுடைய பத்திரிக்கை, இயேசு விடுவிக்கிறார் பத்திரிகையை இந்த ஜெயிலில் ஒருத்தர் கொடுத்தாங்க, அதை வாசித்து தான் உங்களுக்கு இந்த கடிதத்தை எழுதுகிறேன் என்பதாய். அந்த வார்த்தை என்னை தொட்டது. இந்த தம்பியை பார்க்கணுமே என்பதாக நானும் என் மனைவியும் கோயம்புத்தூர் சிறைச்சாலைக்கு சென்று அதுக்கான அனுமதிக்கெல்லாம் கேட்டு அவனை பார்க்க போயிருந்தோம். அவனை சந்திக்கிற போலீஸ் காவலோடு அவனை பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்பொழுது இந்த தம்பி அழகான ஒரு வாலிபன், ஒரு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும், சௌந்தரியமான வாலிபன். நான் அவனை பார்த்து கேட்டேன், எப்படி என்ன நடந்தது என்பதாய். அவன் சொன்னான், ஐயா நான் வந்து பணக்காரனாகணும், பணம் இதானே இன்னைக்கு நிறையா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டேன். சில நண்பர்கள், தவறான நண்பர்களோடு சேர்ந்துட்டேன். அவங்க குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிறதற்கு நம்ம திருடணும், கொள்ளையடிச்சா, பணக்கார வீடுகளில் கொள்ளையடிச்சா நம்ம பணம் சம்பாதிச்சிடலான்னு சொல்லி அவங்க கூட சேர்ந்து போனேன். நாலஞ்சு பேரோட சேர்ந்து முதல் முறை அவங்க கூட சேர்ந்து பண ஆசையினால் நான் போயிட்டேன். திருடத்தானே போகிறோம் என்பதாய். நாங்கள் திருட போன அந்த வீட்டுக்குள்ளே ஒரு வயதான பெரியவர் முழித்து விட்டார். அதனால கொலை செய்கிற சூழ்நிலை வந்து விட்டார்.
என் நண்பர்களோடு கூட இருந்த அவ்வளோதான் நான். ஆனால் கொலை நடந்து விட்டது, அவர் மரித்து விட்டார். அதனால் திருடு கொலை குற்றமாகி விட்டது. போலீஸார் எங்களை கண்டுபிடிச்சு அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நான் இப்பொழுது விசாரணை கைதியாக ஜெயிலில் இருக்கிறேன். என்ன தீர்ப்பு வரும்னு தெரியாது என்பதாய். அப்பொழுது அவன் சொன்னான், நான் இந்த ஜெயிலுக்கு வந்த பிறகுதான் என் பாவத்தை உணர்ந்தேன். அந்த பாவத்தின் பாரம் என்னை அழுத்த ஆரம்பித்தது. நீ ஒரு கொலைகாரன் என்பதாக, ஒரு கொலையில சம்பந்தப்பட்டவன் என்பதா என் மனசாட்சி வாதிக்க ஆரம்பித்தது. நான் இப்போ வெளியே போனாலும் ஊரார் என்ன சொல்லுவாங்க? கொலைகாரன், கொலைகாரன், திருடன் அப்படிதான் சொல்லுவாங்க. என் பெற்றோரை அவமானப்படுத்தி கொலைகாரன் என்னுடைய குடும்பம் தானே சொல்லுவாங்க. அந்த பாவத்தை நினைக்க நினைக்க பாரமாய் அழுத்தினது. இரவும் பகலும் தூக்கமில்லாதபடி என் மனசாட்சி என்னை வாதித்ததனால் அழுது கொண்டே இருப்பேன். ஒரு மூலையில் உட்கார்ந்து அழுவேன். நான் இப்படி ஒரு பாவம் செய்துட்டேனே, இப்படி தப்பு பண்ணிட்டேனேன்னு சொல்லி நிம்மதி இல்லாமல் இருந்தேன். யார் என் பாவத்தை மன்னிப்பாங்க, யார் எனக்கு ஒரு விடுதலை தருவாங்கன்னு பல கேள்விகள். நான் நம்பின தெய்வங்களையெல்லாம் கூப்பிட்டு பார்த்தேன், தப்பு பண்ணிட்டேன் உதவி செய்யுங்கன்னு சொல்லி. எங்கும் எனக்கு பதில் இல்லை. அப்போ ஞாயிற்றுக்கிழமையில் அங்குள்ள கிறிஸ்தவங்களுக்குன்னு ஒரு ஆராதனை நடக்கும் கூட்டம், விரும்பினவங்க பங்கு பெறலாம், கைதிகள். அந்த நாட்களில் கிறிஸ்தவ ஊழியர்கள் வந்து பாட்டு பாடி பைபிள்லேருந்து வசனம் சொல்லுவாங்க. சிலர் போவாங்க, நிறைய பேர் போக மாட்டாங்க. அந்த கூட்டம் நடக்கும்போது நான் அந்த கூட்டத்துக்குள்ளே போகலை, தூரத்தில் உட்காந்து என்னதோ பாட்டு பாடுறாங்கன்னு கவனித்து கொண்டிருந்தேன். ஆனால் அந்த பிரசங்கியார் பிரசங்கம் பண்ணும்போது பாவத்தை மன்னிக்கிற ஒரு கடவுள் இருக்கிறார், பாவத்தின் பாரத்தை மாற்றுகிற ஒரு கடவுள் தான் இயேசு. நம்முடைய பாவத்தை அவர் சிலுவையில் சுமந்து விட்டதுனால அவர் தான் மன்னிக்க முடியும்னு அந்த செய்தி என் காதில் விழுந்த போது நான் ஓடி போய், இதுக்கு தான் நான் தேடிக்கொண்டிருக்கிறேன், யார் என் பாவத்தை மன்னிப்பாங்க, பாவத்தின் பாரத்தை மாற்றுவாங்கன்னு சொல்லி நான் போய் அந்த ஊழியக்காரிடத்துல கேட்டேன், ஐயா என் பாவம் மன்னிக்கப்படுமா, நான் இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன், என்னை பாரம் என்னை அழுத்துகிறதுன்னு சொல்லி கேட்டேன். அவர் இயேசுவை பற்றியும் அவருடைய சிலுவையில் சிந்தன ரத்தத்தை பற்றி சொன்னார். இந்த இயேசுவை எனக்கு வேணும், என் பாவம் மன்னிக்கப்படணும்னு அன்றைக்கு நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டேன். என் பாவத்தை நான் அறிக்கையிட்டு இயேசுவிடத்தில் ஜெபிச்சேன். அந்த பாரம் என்னை விட்டு எடுக்கப்பட்டது. அவன் சொன்ன அந்த பாரம் என்னை விட்டு அப்படியே விலகினது. இப்போ நான் கழுவப்பட்ட சுத்தமாக்கப்பட்ட ஒரு இருதயம், இயேசு என் உள்ளத்துல வந்துட்டான்னு சந்தோஷம் எனக்கு வந்து விட்டது. இப்போ நான் என் பாவத்தை உணர்ந்து மனம் திரும்பிட்டேன், இயேசு மன்னிச்சிட்டாரு. இப்போ எனக்கு எந்த அந்த பாரமே இல்லை, சந்தோஷமா இருக்கிறேன். இப்போ நான் ஜெபிக்கிறேன், இந்திய மக்களுக்காக ஜெபிக்கிறேன்னு சொன்னான். சரி, இப்போ உனக்கு நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு சொல்லுவாங்க, விசாரணை கைதி தானேன்னு கேட்டோம். அவன் சொன்னான், இப்போ என்ன தீர்ப்பு சொன்னாலும் எனக்கு பயம் இல்லை ஐயா, என் பாவத்தை இயேசு மன்னிச்சிட்டார், நான் பாவம் செய்தது உண்மை, அந்த பாரத்தை மாத்திட்டார். இப்போ எனக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட நான் ஏற்றுக்கொள்ள சந்தோஷமா இருக்கிறேன். ஏன்னா நான் மரிச்சா பரலோகத்துல இயேசுவோடு இருக்கின்ற நிச்சயம் எனக்கு இருக்குது. மலர்ந்த முகத்தோடு சந்தோஷமாய் சொன்னான். இதுதான் இயேசு கிறிஸ்து கொடுக்கிற பாவ மன்னிப்பின் சந்தோஷம். இதுதான் பாவத்தின் பாரத்தில் இருந்து விடுதலை பெற்று மகிழுகிற ஒரு அனுபவம். உங்களுக்கு இருக்குதா இந்த அனுபவம்? நான் ஒன்றும் கொலைகாரன் இல்லைன்னு நினைக்கலாம். மனுஷன், அதாவது நீங்க சகோதரனை மூடனே நீ திட்டுனால கூட கொலை பாதகம்தான் பைபிளில் சொல்லப்பட்டு இருக்கிறது. நீங்க அடுத்தவங்களை காயப்படுத்துவது கூட கொலைக்கு சமம் என்பதாகத்தான் பார்க்கிறோம். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தாலே விபச்சாரக்காரன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இதெல்லாம் பாவம் தானே. அந்த பாவத்தை விட்டு ம மதுபானத்தை விட்டு போதை வஸ்துகளை விட்டு மனம் திரும்பி என்னை மன்னிச்சிருங்க, விடுதலை கொடுங்க இயேசுவேன்னு கேட்டா அவர் ஒருவர் தான் மனிதனுடைய பாவத்தை மன்னிக்க வல்லமை உள்ளவர். நீங்க நம்புகிற தெய்வம் உங்களுடைய பாவ மன்னிப்புக்காக என்ன செய்ததுன்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க. எப்படி மன்னிக்க முடியும்? பாவத்துக்கு என்ன பரிகாரம் செய்யப்பட்டு இருக்கிறது? மனிதர்கள் நிறைய காரியம், மனிதனுக்கு பாவ மன்னிப்பு வேண்டும்னு விரும்புகிறதுனால பாவத்துக்கு பரிகாரம்னு பல காரியத்தை சொல்லி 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 மக்களை அப்படியே தப்பா நடத்துறாங்களே தவிர உண்மையான பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வது என்பது இயேசு கிறிஸ்துவிடத்துல வரும்போது உண்டாகிற சந்தோஷம். இயேசு சொல்லுகிறார், என்னிடத்திலே வா, பாரம் சுமந்து இளைத்து போனாயா என்று ஆண்டவர் அழைக்கிறார். பாவி என்று யாரை அவர் புறம்பே தள்ள மாட்டார். நீ வரும் பாவம் மன்னிக்கப்படுவது மாத்திரமல்ல, வாழ்க்கை மாறிவிடும். அதன் பிறகு பாவம் செய்யாதபடி உங்களை பாதுகாத்து நடத்த அவர் வல்லமை உள்ள தேவன். இரண்டாவது, மனுஷனுடைய உள்ளத்தை பாதிக்கிற இன்னொரு பாரம் பாருங்க. வேத புஸ்தகத்தில் யோபு என்ற ஒரு பக்தன் அவர் தன்னுடைய அனுபவத்தை சொல்லுகிறார். யோபு ஆறாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த வசனத்தை கவனிங்க. என் சஞ்சலம் நிறுக்கப்பட்டு என் நிர்பந்தம் எல்லாம் தராசிலே வைக்கப்பட்டால் நலமாயிருக்கும். அப்பொழுது அது கடற்கரை மணலை பார்க்கிலும் பாரமாயிருக்கும். ஆகையால் என் துக்கம் சொல்லி முடியாதது. ஒரு பக்தன் சொல்லுகிறார், என்னுடைய சஞ்சலம், என் உள்ளத்தில் உண்டாகிற சஞ்சலம் இருக்குதே, அதை தராசில வைத்து நிறுத்து பார்த்தா கடற்கரை மணலை விட பாரமானது. என் உள்ளத்தில் ஒரு பாரம் அழுத்தி கொண்டே இருக்கிறது. அது சஞ்சலம், சஞ்சலம். அது இருதயம் காயப்பட்டிருக்கிறது. இருதயம் காயப்பட்டு உள்ளத்துக்குள்ள ஒரு சஞ்சலம் இருக்கு பாருங்க, வெளியில சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருதயத்தில உண்டான ஒரு பாதிப்பு. இந்த யோபு என்ற மனுஷனுடைய வாழ்க்கையில என்ன அப்படி பாதிப்பு சஞ்சலம்னா, நல்லா வாழ்ந்திருந்தார், செல்வந்தனாக, பக்தி உள்ளவராக. திடீரென்று ஒரு பெரிய பாதிப்பு வந்தது. அவருடைய பத்து பிள்ளைகள் ஒரே நாளில மரிச்சிட்டாங்க, இழந்துட்டார். சொத்துக்களை எல்லாம் இழந்துட்டார், எல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டது, கொண்டு போயிட்டாங்க. எல்லாத்தையும் இழந்து பெரிய செல்வந்தனாய் இருந்தவர் ஒரு சாதாரண ஏழையாய் ஒன்றுக்கு வழியில்லாத தரித்திரத்திலே வந்துவிட்டார். இழப்பு.
பிள்ளைகளை இழந்து விட்டார், சொத்துக்களை இழந்து விட்டார், சரீரத்தில் வியாதி, சரீர சுகத்தை இழந்து விட்டார். அதனால அவருடைய மதிப்பு மரியாதையை இழந்துட்டார். பரியாசம் பண்றாங்க, இவனை பெரிய பரிசுத்தவான்னு நினைச்சோம், ஒரு பாவிக்கு கூட இப்படி நடக்குமா, இவன் ஏதோ பாவம் செய்திருக்கிறான், அதான் பத்து பிள்ளைகள் செத்து போச்சு. பரிகாசம் பண்றாங்க சுற்றி இருக்கிறவங்க. கொடூரமான வார்த்தைகள். நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா? மனுஷருடைய வார்த்தைகளினால பாதிக்கப்பட்டு இழந்து போனதுனால சொத்துக்களை இழந்து, சுகத்தை இழந்து, வியாதி நிமித்தமாய் வேதனைப்பட்டு அதனால உள்ள காயப்பட்டு சஞ்சலத்தில் இருக்கிறீங்களா? அது பாரமாய் உங்களை அழுத்துகிறது. சஞ்சலம் கடற்கரை மணலை காட்டிலும் பாரமாய் என்னை அழுத்துகிறது. ஆண்டவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, சஞ்சலத்தை சுமந்து சுமந்து கண்ணீர்ல வாழ்கிறவர்களே, என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று இயேசு உங்களுக்கு தான் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார், யோபு ஏழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, எனக்கே நான் பாரமாயிருக்கிறேன், எனக்கே பாரமாயிருக்கிறேன், நான் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாதவன் ஆகிவிட்டேன். நீங்க நினைக்கலாம், எனக்கே நான் பாரமா இருக்கிறேன், எனக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை, வியாதி வேதனை, எனக்கு இந்த பாவத்தினால இவ்வளவு பாதிப்பு, எனக்கே நான் பாரமாயிருக்கிறேன், யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. இந்த பக்தன் வேதனைப்படுகிறான். அப்படிப்பட்ட ஒரு பாரம் உள்ளத்தை அழுத்தி கொண்டிருக்கிறதா? இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என்னிடத்தில் வா மகனே, என்னிடத்தில் வா மகளே, உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்.